500 குறைச்சி விடுவாப்ல வாயா.
நான் கொடுத்துறேன், நீங்க
இது எவ்வளோக்கு முடிஞ்சு?
அது 55,000. 55,000.
பல்லு எத்தனைண்ணா?
கடமுளப்பு.
வண்டி மாடு.
வண்டி மாடு.
அதுக்கு அவ்வளோதான் போகும்.
அவ்வளோதான் போவோம், அதுக்கு மேலே போகாது.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை நல்லா இருக்கு.
விலை கூட தான் இருக்கா குறையா இருக்கா?
கூட தான் இருக்கு.
கூட இருக்கு. மாடு வரத்துக்கு
நிறைய
நிறைய இருக்கு. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
மதுரை.
மதுரை மேலூர்.
மதுரை.
மதுரை ரிசோர் லைன்.
நீங்கள் மாடு வாங்க வந்திருக்கீங்க?
மாடு
வாங்க. பார்த்தீங்களா?
வாங்கப்பா, வாங்கிட்டே இருக்கேன்.
வாங்கிட்டீங்களா? என்ன விலைக்கு முடிச்சியா?
70,000 வாங்கியிருக்கோம்.
70,000 ஜோடி.
சூப்பர் காளை.
பார்க்கவே அழகா இருக்கு.
என்ன பல்லே போடல.
பல்லு போடலையா?
போடல.
இவ்வளோ உயரம் வளர்ந்தும் பல்லு போடலையா? காங்கைங்கால இவ்வளோ வளர்ந்தும் பல்லு போடாம இருக்குமா? அப்படியா? நீங்க வீட்டு வளர்ப்பா?
ஆமாம், வளர்ப்பு.
ஆ சரி.
வாங்கினதான் நாங்கள்.
ஆ வாங்கியிருக்கியா?
வாங்கியிருக்கேன்.
எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா?
65 ரூபா.
65,000 கொடுக்கலாம், லாபம்தான். விவசாயத்துக்கு கொண்டு போறீங்களாண்ணா?
ஆமாம்.
எந்த ஊருக்குண்ணா?
இப்போ அறந்தாங்கி ஏரியா.
ஆ
என்ன வீடியோவில் வரும்ல?
ஆமாம்.
மாதிரி காலை கிடைக்குமாம்மா? கிடைக்கும். மனப்பாறை வாயான்னா பேசி கிழிச்சு போறதா.
ஆமாம்.
கட்டிட்டு
அண்ணா, எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
இந்த விலை பேசுறேன், பேசணும்னு
சொல்லுங்க. இது காலை எத்தனை பல்லு?
பட்டுக்கோட்டையில் வாங்கிற காலா, மதுரை காலா பட்டுக்கோட்டை வாங்கியிருக்கான்.
வாங்கியிருக்கியா? எத்தனை பல்லு காலைண்ணா?
நவாலு பல்லுண்ணா.
நவ்வாலு பல்லு. காங்கேயம் காலை.
மணப்பாறை.
வண்டி மாட்டுக்கா?
வண்டிக்கு நல்லா, வண்டிக்கு ஓட்டலாம்.
எவ்வளோக்குன்னு முடிச்சிருக்கியா?
1.10 வாங்கியிருக்கேன்.
1,10,000. விலை கூடவா குறையவா?
இன்னும் நார்மலாக தான் வச்சிருக்கேன். ஒன்று நல்லா கண்ணு தான்.
நீங்கள் வியாபாரி?
போன வியாபாரத்துக்கு வருவோம்.
இந்த மாதிரி
விவசாயம் பண்ணதான் வாங்கிக்கிறாரு.
வியாபாரி இல்லை?
வியாபாரி தானே சொல்லுங்க.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
96 88 75 36 24.
போன் அடிக்கிறது மட்டும் 120 பேர் அடிப்பாங்க.
ரெண்டு புறா மாதிரி.
வேணாம்னா வேணாம்னா இதே.
எவ்வளோக்கு முடிச்சியா?
இப்போ தான் வாங்கினது 68,000.
ஆ, பல்லு?
6 பல்லு.
6 பல்லு.
ஆமாம், மாடு முத்தினாம.
பாரு, போட்டா பிடிச்சார் பிடிச்சி கொண்டு கூட காமி போடியா இல்லை.
காங்கேயங்காலை வண்டி மாடா?
காங்காயங்கால வண்டி மாடுது.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
கோடி 1.20க்கு வாங்கினது.
ஆ,
நல்லா வரும்.
இன்னைக்கெல்லாம் பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படி கை தாங்கிக்க கொடுக்க போறேன்.
அதெல்லாம் வித்து வருமா வராதா?
ஏன்னா இது எவ்வளோக்கு முடிஞ்சு?
இந்த பேச்சு பேசக்கூடாது. 5 நாள் பணம் வரும்.
இங்கே பாருண்ணா.
இங்க பாரு,
ஏ கருப்பையா, மாட்டை பிடிச்சா
புடி போய் புடி போ புடி.
நான் பிடிச்சிட்டு போகிறேன். நான் பிடிச்ச போகிறேன்.
நீ உனக்கு இல்லைன்னு நான் சொல்லலை. நீ 8ஆம் நாள் அவன் சிரமத்தில் இருக்கான்.
அது பொறு பொறு. நீ எப்படி சொன்னப்பா?
என்னம்மா
நீ தான் 3 மேனேஜர் பண்ண தந்தாளா கண்ணபுரத்துலேருந்து வந்து?
என்ன எந்த மாடு இல்லையா? கண்ணாவட்டில் உன்னோட சேர்ந்து வந்தேன்.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சுது?
அப்புறம் 2 மாடு வாங்கிட்டு போயிருக்க வீராசாமி கிட்ட.
இந்த மாதிரி கேள்வி ஓனரை.
1.10 1.10.
1,10,000.
ஆ நீ
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு முளைச்சிக்கிச்சு,
போட்டோ பல்லு முளைச்சிக்கிச்சு.
ஆ, சரி சரி.
நீ போட்டோ பிடிக்க வந்தால் விற்று
8 பல்லு.
ரேட்டு கூடவா குறையவா?
போச்சு, குறைஞ்சிதான் விற்று போச்சு.
சரி, தள்ளி விடணும்னு பார்க்குறீங்களா?
ஆமாம், விட்டாச்சு.
ரொட்டேஷன் ஆகணும் வியாபாரி, அடுத்து எடுத்து வாங்கி விற்கணும்ல அண்ணா.
ஆ விட்டாச்சு. ஆமாம். ஆ பணம் என்ன ஒரு ரூபாய்க்கில் சொல்கிறாரு கொஞ்சம்.
சரி சரி.
பாருங்க, நல்லா போட்டாடு.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு?
1.10 சொல்கிறாங்க.
1,10,000.
ஆமாம், நவால் பல்லு.
எத்தனை பல்லுண்ணா? 4 பல்லு. கொடுக்கலாமா?
அதாவது கொடுக்கலாம்.
ஆ, காலை நல்லா காலை
காலம் நல்லா
வண்டி மாடு.
வண்டி மாடு.
சரி சரி.
ரெண்டு காளை.
ஆ, அது ரெண்டும் போதுமாடா?
பல்லு வச்சுன்னா
பல்லு கடை போட்டுருச்சு.
ஆ, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறிய.
ம்.
1,10,000.
ம்.
என்ன காங்கேயங்காலை?
ஆமாண்ணே, காங்கேயம் தானே.
ஆ, காங்கேயங்காலை தானே.
ஆமாண்ணே.
எத்தனை பல்லு?
6 பல்லுண்ணே.
4 பல்லு.
4 பல்லு கடமுழக்கு பிள்ளைங்க.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
1.50 சொல்கிறோம், 1.30னா கொடுத்துடலாண்ணே.
ஆ ஆ, 1,50,000 காளை.
1.50 சொல்லியிருக்கிறோம். காலை
ஆ, ரெண்டு சேர்த்து 1,30,000.
1.30ன்னா 1.30 சொல்லியிருக்கிறோம். ஆமாம், இங்கே கட்டில் நாற்று மேடுண்ணே.
எங்கேருந்து கொண்டு வந்தியா? ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
809842900 7.
இந்த மாதிரி காளை வேணால் வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாண்ணே. மாட்டுங்க.
வீடியோ கால் போட்டுருவீங்களா?
ஆ, போட்டாச்சு.
வீடியோ கால் போடுங்க. போடுங்க.
நல்லா தூக்கி வச்சு காட்டு.
ஒரு கம்பு வச்சுக்க மட்டும் இருக்கு. தாத்தா நல்லா இருக்கும்.
காங்கேயங்காளை எத்தனை பல்லு?
ஆமாண்ணே. பல்லு 6 பல்லு தானே.
6 பல்லு. ஒரு காளை கொடுத்துட்டீங்களா?
ஒரு காலை கொடுத்துட்டோம்ண்ணே.
இது எவ்வளோ சொல்கிறீங்க?
இது விலை 60 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
60,000.
ஆமாம்.
எவ்வளோ கேள்வி இருக்குது?
கேள்வி 55 வரைக்கும் கேட்குறாங்கண்ணே.
ஆ,
இன்னும் சேர்த்து கேட்டால் கொடுத்துடலாம்ண்ணே.
கொடுக்கலாம். நீங்கள் வியாபாரியா?
ஆ, நம்ம வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
நம்ம மதுரை வாடிப்பட்டி.
மதுரை மேலூர் வியாபாரியா?
இல்லை, நம்ம வாடிப்பட்டி, ஒட்டன்சத்திரம் இந்த பக்கத்து எல்லாம்.
ஆ சரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
88 70 13 12 57.
இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். நமக்கு எல்லாமே எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியா? எது வேணாலும் வாங்கிடலாம். காங்கேயம்.
காங்கயம் காங்கயம் எல்லாம் நாட்டு மாடு எல்லாமே, ஜல்லிட்டு மாடு எல்லாமே இருக்கு.
ஆ ஆ, ஜல்லிக்கட்டு கண்டு.
ஆ, எல்லாமே இருக்குண்ணே.
ஆ
என்ன வேணாலும் கேட்டு வாங்க. அதெல்லாம்.
சரி.
ஆ, சரி. யூடியூப்பில் சாய் தானே? சாய் சாய். நாளைக்கு இதாயிருமில்ல?
ஏ மாப்பிள்ள, என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன? ஆறு மாடு ஓ மாடு சொல்ல புரியல. மாப்பிள்ள வேட்டியா வேட்டி வேட்டி எடுங்க.
வேட்டியா ஊத்துறியா? வேட்டியா ஊத்துற நீ.
ஏன்னா இது காலை எவ்வளோ சொல்கிறாரு?
இந்த காளை 80,000 சொல்லி 75,000 சொல்கிறாங்க.
75,000. எத்தனை பல்லுண்ணே?
ஆமாம், பல்லு 8 பல்லு.
ஆ, காங்கேயம் காளை, மணப்பாறை காளை, வண்டி மாட்டுக்குள்ளது.
மணப்பாறை காளை, வண்டி மாட்டுக்குள்ளது.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
அவர் 75 கிலோ இல்லைங்கிறாரு.
ஆ,
நாங்கள் 58,000 சொல்கிறோம், இல்லைங்கிறாரு 58,000த்துக்கு.
அதான் ரேட்டு.
ஆமாம், 70,000 கிலோ இல்லைங்கிறாரு.
நீங்கள் வியாபாரி, இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நாங்கள் வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். 9442428932.
சரிங்க. அண்ணா இது காங்கேயம்.
ஆமாண்ணா.
எத்தனை ஈத்துண்ணா?
இது ரெண்டாவது ஈத்துண்ணா.
ரெண்டாவது ஈத்து. கண்டு புட்டையா?
காலங்கண்ணா.
காளை கண்டு.
ஆமாண்ணா.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது 2 லிட்டரு இது வரும்ண்ணா.
2 லிட்டரு. எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நான் இது 60 ரூபா இது சொன்னேன்.
60,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அவங்க இது கண்டை மட்டும் இது பிரித்து இது கேட்டாங்கன்னா இது தரல நாங்கள் கொடுக்கல.
சார் கொடுக்கலன்ட்டீங்களா?
இது கண்டை மட்டும்
சரி, எவ்வளோண்ணா கொடுப்பியா ஃபைனலாக?
11ன்னா இது 50 ரூபானா இது கொடுத்துடலாம்ண்ணா.
50,000 கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்ண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திண்டுக்கல் மாவட்டம் நரசிங்கபுரம்ண்ணா.
ஆ சரி, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
92 45 66 81 26.
இதை மாதிரி நாட்டு மாடு காங்கேயம் பசு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இது வாங்கிக்கலாம்ண்ணா. நம்மள்ட்ட இருக்குது. இது காங்கேயம் காளையும் இருக்குண்ணா.
சரி சரிண்ணே.
வாங்க தலைவரே, இப்படி வாங்க கிட்டத்துல. அவர் மாமா ரொம்ப கைட்டதில்லை, தஞ்சாவூர்ல தான் வந்திருக்காரு.
ஏன்னா இது காங்கேயம் காளை.
இப்படி இப்படி வா, இங்கிட்டு வாங்க தலைவரா. இப்படி திரும்பிங்க, அப்படி இப்படி இப்படி நின்னுங்க.
ஏன்னா சொல்லுங்க சொல்லுங்க, இருட்டுது.
அப்படி நின்னுங்க.
ஏன்னா இது காங்கேயம் காளை.
மாமால போட்டுடுவோம்.
காங்கேயம் காளை தானே? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு புதுவா மாடு
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
75 ரூபா சொன்னோம்.
ஆ, ஒரு காளை தான் வச்சுக்கீங்களா?
ஒரு காலம் கொடுத்துட்டோம்.
ஆ சரி, எவ்வளோண்ணா கொடுப்பியா ஃபைனலாக?
இப்போ வந்து 67 ரூபா கொடுக்கலாம்.
ஆ சரி, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 55 17 82 88.
ம் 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 நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
இதை மாதிரி காளை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம். வீடியோ கொடுப்பாங்க. மாட்டை பிடிச்சிருக்க.
ஏன்னா காங்கேயம் காளை பல்லு 4 பல்லு.
அங்கேயும் காலை நவால் பல்லு.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஜோடி 1.40 சொல்கிறேன்.
1,40,000.
ஆ, 1.30 கேட்குறா, கொடுக்கல.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? 1,30,000 கேள்விக்கு கொடுக்கல. 1.35 வந்தால் தான் கொடுப்பியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. நீங்கள் வியாபாரி.
ஆ, வியாபாரி.
சரி, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
76 39 76 39 30 95 09.
ம். இதை மாதிரி இளம் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
ஆ, வாங்கிக்கலாம், மாடு இருக்கு.
இது காங்கேயம் காளை.
ஆமாம், ஆமாங்க.
எத்தனை பல்லு?
4 நாள்
4 பல்லு. இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
ஆ, ஜோடி எவ்வளவு?
தெரில, அவருக்கு தான் தெரியும் மாமா.
காளை எவ்வளோ சொல்றீங்க?
ரெண்டு ஒன்றரை சொல்லுங்க.
ஆ, 1,50,000.
ஒன்றரை சொல்லுது.
ஏ, எவ்வளோக்கு வாங்கினியா?
நான் சொல்ல மாட்டேன், நான் வியாபாரத்துக்கு வாங்கி நான் சொல்ல மாட்டேன், வியாபாரத்துக்கு வாங்கி
ஆ, ஏ, எவ்வளோக்கு வாங்கினியா?
சொல்ல மாட்டேனே.
சும்மா சொல்லு.
1.20.
1,20,000. பக்ரீத்துக்காண்டி விலை கூட கொடுத்தீங்களா?
ஆமாம், பக்ரீத்துனால செம விலையா இருக்கு.
ஆ, பல்லு 6 பல்லு.
6.
அந்த வண்டி தான் டெய்லி எடுக்காதடா வேதப்படுத்துறேன். டேய், வாரம் வாரம் எடுத்துருவாடா.
இந்த காலை எவ்வளோ சொல்கிறாங்க?
85 ரூபா சொல்லுதாங்கண்ணே.
85. பல்லு?
பல்லு நவால் பல்லு.
ஆ, ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பாங்க?
75 ரூபானா கொடுத்துருவாங்க.
75,000. காங்கேயங்காலை.
காங்கேயங்கால்.
காலை ஒரு காலை 60,000, 55,000.
ஒரு காலை 55,000.
55,000.
பல்லு?
பல்லு 2 பல்லு.
2 பல்லு. ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பியா?
ஃபைனலாக 50 கிலோ கொடுக்க மாட்டேன்.
50 கிலோ கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன்.
இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 43 15 14 01.
ம்.
கூச்சண்டு பாய்.
பாயா?
ஆமா, பாய்னா தேவர் மாதிரி இருப்பாரு.
என்ன காங்கேயங்காலை பல்லு எத்தனைண்ணா?
4.
4 பல்லு. வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, விற்பனை தான்.
விற்கிற ஜோடி கொடுத்துட்டீங்களோ?
சோடி வீட்டில் கொடுத்தாச்சு.
இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
55.
55,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அதில் ஆவாட்டை தான் கட்ட.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நெய்வேலி.
நெய்வேலி.
1.30 வாங்கியிருக்கு வியாபாரிக்கு.
வாங்கியிருக்கியா? 1,30,000. பல்லு எத்தனைண்ணா?
1,30,000. பல்லு 4 பல்லு.
4 பல்லு. எங்கே கொண்டு போறியா?
பல்லு சேர்ந்துருச்சு.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
தஞ்சாவூர் பக்கம் போகுது.
தஞ்சாவூர்.
பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை
ஆ, விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு.
விலை கூடயா குறையவா?
வாங்கலாம். மாடு
வாங்கலாம். மாடு நல்ல சைஸ் இருக்குல்ல, அதான்.
சைஸாக இருக்குது. வேலைக்கு லாபம்.
ஆ. அண்ணா காங்கேயங்கால ஜோடி எவ்வளோண்ணா?
1.40.
1,40,000.
40,000.
பல்லு?
4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.15க்கு.
1.15. எவ்வளோ இருந்தால் கொடுப்பிய?
1.20.
1.20 இருந்தால் கொடுத்துருவியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
97 834635551.
நீங்கள் வியாபாரி.
இன்னொரு வியாபாரி தான். இன்னொரு நம்பர் இருக்குது.
திருப்பி சொல்லு.
76 97 89 30 53 73.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.